அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் Intuitive வழங்கும் ND ஃபில்டர்கள் சிமுலேஷன் பிரிவை பயன்படுத்துவது எப்படி என்பதை நாங்கள் பார்ப்போம். பிளகின் மேலே உள்ள மெனு பொத்தானை அழுத்தி ND மற்றும் GND ஃபில்டர்கள் சிமுலேஷன் வரை கீழே செல்லலாம். அதனை அழுத்தினால் நமது நுட்பத்திற்கேற்ப நியூட்ரல் டென்சிட்டி ஃபில்டர்களை சிமுலேட் செய்யும் பக்கத்தில் நம்மை காணலாம். முதலில் இந்த செயல்முறையை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை பார்க்கும் முன் நாம் ஏன் நேரடியாக செய்யாமல் சிமுலேஷன் செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்வோம். இந்த தேர்வை மேற்கொள்ள பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். முதன் முதலில் குறிப்பிட்ட இடத்தில் நமது பயணத்தின் போது அல்லது நமது புகைப்பட கூட்டத்தின் போது இருக்கும் போது நீண்ட நேர ஒளிப்படங்களை உருவாக்க நியூட்ரல் டென்சிட்டி பில்டர்கள் நமக்கு இல்லாமல் இருக்கலாம் என்பதே ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம். அல்லது நாங்கள் 14 மிமி, 8 மிமி, 10 மிமி போன்ற மிகப்பெரிய கோண லென்ஸ்களை வைத்திருக்கலாம். அவை பலமுறை மாடல்களின் அடிப்படையில் சுற்று பில்டரை சுழற்றுவதற்கு திருகு இல்லாமல் இருக்கலாம். அந்த நேரத்தில் பிளேட் பில்டர்களை பொருத்துவதற்கு தனிப்பட்ட ஹோல்டர்களை தேவைப்படும். பொதுவான ஹோல்டர்கள் இல்லை என்பதால் பல வகைகளில் உருவாக்கப்படுகின்றன. மேலும் குறிப்பிட்ட லென்ஸ்களுக்கு தனிப்பட்டவையாகின்றன. அந்த நேரங்களில் விலை மிகவும் அதிகமாக இருக்கலாம். மேலும் அதிக விலை காரணமாக அவற்றை வாங்காமல் இருப்பது ஒரு தேர்வாக இருக்கலாம். இப்போது இந்த நீண்ட நேர வெளிப்பாடுகளை ஒத்திகை செய்ய எங்களுக்கு என்ன தேவை? இங்கே நாங்கள் பல பொத்தான்களில் 3 புகைப்படங்களை ஏற்றவும், 7 புகைப்படங்களை ஏற்றவும், 15 புகைப்படங்களை ஏற்றவும், 30 புகைப்படங்களை ஏற்றவும் படிக்கலாம். ஏனெனில் நிச்சயமாக நாம் எடுக்க வேண்டிய புகைப்படங்கள் ND 8க்கு 3 ஸ்டாப்லம் 3க்கும் குறைவாகவும் அதிகமாகவும் இருக்கக்கூடாது. ND 6 6க்கு 6 ஸ்டாப்பில் 7க்கும் குறைவாகவும் அதிகமாகவும் இருக்கக்கூடாது. எனவே இங்கே பொத்தானில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி சரியாக 7 புகைப்படங்கள் இருக்க வேண்டும். ND 1000க்கான நிலையில் 15, 32,000க்கான நிலையில் 30. இந்த புகைப்படங்கள் நாம் வீட்டிற்கு கொண்டு செல்லவும் வெளிப்புறத்தில் உருவாக்கவும் ஒவ்வொரு வகையான ஒத்திகைக்கும் அடிப்படையில் ஒரே மாதிரியாக இருக்கும். எனவே நான் ஒத்திகை செய்ய விரும்பும் வடிகட்டியின் அடிப்படையில் வெவ்வேறு புகைப்படங்கள் இருக்காது. ND 3 2000 15 stop என்றால் நாங்கள் மொத்தமாக 30 புகைப்படங்களை எடுக்க வேண்டும். இந்த எடுத்துக்காட்டில் போல. எனவே நாம் அவற்றை தேர்ந்தெடுத்தால் 30 கூறுகள் உள்ளன. ஸோ இந்த கூறுகள் ஒரே மாதிரியானவை ஆக வேண்டும். ஒரே மாதிரி என்றால் என்ன? அதாவது புகைப்படம் எடுக்கும் போது பயன்படுத்தப்படும் பரிமாணங்கள், EXIF தரவுகள் அனைத்தும் ஒரே மாதிரியானதாக இருக்க வேண்டும். அதாவது அதே அப்பர்ச்சர், அதே நேரம், அதே ISO, அதே வெள்ளை நிற சமநிலை, அதே ஜூம், அதே மில்லிமீட்டர் என்பதால் புகைப்படங்கள் ஒரே மாதிரியானதாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவை 3 கால் ஸ்டாண்டில் எடுக்கப்பட வேண்டும். அதனால் இந்த ஒரே மாதிரி புகைப்படங்களின் வரிசையை பார்த்தால் அவை ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு மிகக் குறைவாகவே மாறுகின்றன. கடல் நீரின் அலைச்சல் மாற்றம் மற்றும் புகைப்படங்களுக்கு இடையிலுள்ள மனிதர்களிடம் மாறலாம் அல்லது முற்றிலும் மறைந்து போகலாம். அவற்றை மிக வேகமாகச் செய்வதற்கு முயற்சிக்கவும். அதனால் ஒளி முதல் படத்திலும் கடைசி படத்திலும் முழுமையாக மாறுவதில்லை. ஏனெனில் இது சுமார் 30 புகைப்படங்கள். பின்னர் நாம் ஒப்பனையிடும் வடிகட்டியைப் பொறுத்து தெளிவாகவே ஒளிர்வு மிகவும் மாறுபட்டால் இறுதியான விளைவுகளும் அதற்காக பாதிக்கப்படும். எனவே நாங்கள் இந்த 30 புகைப்படங்களை வெளிப்புறத்தில் எடுத்த பிறகு காரிகா என்ற பொத்தானை அழுத்துவோம். 30 புகைப்படங்கள் ஒரு சாளரம் திறக்கப்படும். அதில் காரிகா லெவல்ஸ் என்பதை கிளிக் செய்து நமக்கு தேவையான புகைப்படங்களை நமது கணினியில் இருந்து தேர்வு செய்வோம். இந்த சந்தர்ப்பத்தில் நான் அனைத்தையும் தேர்வு செய்கிறேன். அவை 30. தயவு செய்து எண்ணிக்கை பொத்தானில் குறிப்பிடப்பட்டதைப் போலவே இருக்க வேண்டும். இல்லையெனில் சிமுலேஷன் செயல்பாடு தொடங்காது. JPEG ஆக மாற்றப்பட்டால் நல்லது. இறுதி முடிவில் எனது பரிந்துரை, லைட்ரூம் அல்லது கேமரா ரா இல் சென்று தனிப்பட்ட ரா கோப்பை திருத்தி பின்னர் அனைத்து பிற புகைப்படங்களிலும் அமைப்புகளை நகலெடுத்து ஒட்டுங்கள். அவை ஒரே மாதிரியானவை என்பதால் அபிவிருத்தி அமைப்புகளில் எதுவும் மாற்றம் செய்ய தேவையில்லை. நாங்கள் சரி என்பதை கிளிக் செய்தவுடன் இன்ட்யூட்டிவ் சிமுலேட்டர் எந்தவித மாற்றங்களும் செய்யாமல் இறுதி முடிவை வழங்கத் தொடங்கும். இதோ எங்கள் இறுதி முடிவுகள் உள்ளன. இப்போது நாம் GND வடிகட்டிகளை எவ்வாறு பயன்படுத்தி பொருத்துவது என்பதை பார்ப்போம். அதாவது ND பட்டை வடிகட்டிகள், அவை புகைப்படம் எடுக்கும்போது வானத்தின் பகுதியை, அதாவது படத்தின் மிக ரோஷனமான பகுதியை இருண்டதாக மாற்றுவதற்கு உதவுகின்றன. அவை பாதியாக இருண்டவையாக இருக்கும் மற்றும் மெதுவாக முழுமையாக நியூட்ரலாக மாறுகின்றன. எனவே நமக்கு GND 8 3 stop hard உள்ளது. அதனால் அது புகைப்படத்தின் நடுவில் மிகவும் கடினமாக பிரியும். இரண்டாவது பொத்தானில் நீங்கள் மீடியம் என்பதை பார்க்க முடியும். அதனால் GND பயன்படுத்தப்பட்ட பகுதி மற்றும் கீழே உள்ள நியூட்ரல் பகுதியின் இடையிலான பிரிவு கொஞ்சம் மென்மையாக இருக்கும். ரிவர்ஸ் என்றால் என்ன? GND 16 soft 4 stop என்பது 4 ஸ்டாப் வரை இருண்டுவிடும். ஆனால் ரிவர்ஸ் பொதுவாக நமது புகைப்பட ஹோரிசான்ட் நேராக சூரியன் இருக்கும்போது அதிகாலை மற்றும் மாலை நேரத்தில் பயன்படுத்தப்படுகிறது.
இந்த நிலையில் பில்டரின் நடுவே இருக்கும் பகுதி மிகவும் இருண்டு இருக்கும். எனவே அதை ஒளியின் மூலத்தின் உயரத்தில் வைக்க முடியாது, அது முன்னால் அல்லது பக்கமாக இருந்தாலும். இங்கே நாம் GND 8 ஹார்டை பயன்படுத்த முயற்சிக்கலாம். அப்ளை என்பதை கிளிக் செய்வோம். இதை மட்டுமே செய்ய வேண்டும். இதனால் எப்படி அது புகைப்படத்தின் மேல் பகுதியை இருண்டு வைக்கும் என்பதை பார்க்கலாம். மற்றொரு உதாரணத்தில் நாம் கூடவே GND 16 medium 4 stop பயன்படுத்தலாம் மற்றும் அது வானத்தின் பகுதியை எவ்வாறு பகுதியளவில் மீட்கிறது என்பதை பார்ப்போம்.